Saamaaniyan Kural நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம். ரொம்ப நாளாச்சு என்ன நம்ம சேனல்ல வந்து செய்தியெல்லாம் போட்டு வீடியோ எல்லாம் போட்டு ரொம்ப நாள் ஆகி போச்சுது. ஆஹ் நம்ம இப்ப தொடர்ந்து இதுல நம்ம பதிவுகள் வீடியோக்களை நம்ம வந்து என்னுடைய கருத்துக்களை நான் இதுல பதிவு பண்ணலாம், தொடர்ந்து பதிவு பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். சந்தர்ப்பம் கிடைக்கும் போது கண்டிப்பாக பண்ணுவோம். ரெகுலராகவே முடிஞ்ச வரைக்கும் தினசரி, அப்படி இல்லைன்னா ஒரு நாள் விட்டாவது கண்டிப்பாக தொடர்ந்து நம்ம இல்லை கருத்துக்கு தான் முக்கியத்துவம். அதனால தலைப்போ இல்லைன்னா வந்து அந்த எடிட்டிங் இதுவோ அதுல பெரிய அளவுல இருக்குமான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் நம்மளுடைய கருத்துக்களை நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணிட்டே வரலாம்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில இன்னைக்கு ஒரு சின்ன சக தகவலோட நம்ம வந்து செய்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். தொடங்குறேன். என்ன அப்படின்னா, அடுத்த வீட்டு நெய்யை என் பொண்டாட்டி கையே இப்படி சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அடுத்த வீட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையே அப்படின்னு சொல்லி எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கு. Chennai யில வெள்ள நிவாரணம் ஆஹ் கொடுத்துட்டு இருக்காங்க, ஆறாயிரம் ரூபாய். சந்தோஷமான விஷயம். இந்த ஆறாயிரம் ஆறாயிரம் ரூபாயில நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து மோடி கொடுக்குறது, மத்திய அரசு கொடுக்கிறது, சரிங்களா? ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இவங்க கொடுக்கறது, இது மாநில அரசு கொடுக்கிறது. அப்போ நீங்க என்ன பண்ணணும், ஒரு பக்கம் அதாவது நீங்க வந்து மத்திய அரசு சிம்பல் அந்த முத்திரை, மாநில அரசு முத்திரை, ஸ்ரீவில்லிபுத்தூர் முத்திரை, இதை வச்சு நீங்க கொடுக்கலாம். சரி, ஒண்ணு இல்லைன்னா நீங்க மாநில அரசு முத்திரையை வச்சு கொடுத்தா கூட இப்ப யாரும் கேட்க முடியல, பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. அதனால முறைப்படி நீங்க ரெண்டு அரசு, மத்திய அரசு முத்திரை மாநில அரசு முத்திரை வைக்கிறதா சம்பிரதாயம், அதான் கரெக்டா இருக்கும். இல்ல நீங்க அதை விட வேற மாதிரி நீங்க நினைக்க யோசிக்கிறீங்கன்னா, ஒரு பக்கம் அதிகமா பணம் கொடுக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய போட்டோவும், இன்னொரு பக்கத்துல வந்து மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு போட்டோவும் வச்சுட்டு நீங்க பண்ணலாம். ஏன்னா அது வந்து பிரதமர், இது முதலமைச்சருங்கிற அடிப்படையில இது கூட ஒரு விவாதத்துக்குள்ள பொருளா விஷயமா வராது, ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஆனா நீங்க ஏதோ உங்க அப்பா வீட்டுல இருந்து காசை கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி மு க ஸ்டாலின் படத்தையே நீங்க போட்டு வச்சுட்டு கொடுத்தீங்கன்னா இது எந்த வகையில நியாயம்? இது தவறானதாக இல்லையா? பெரிய தப்பு தானே. இதைத்தான் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வேற ஒரு சின்னதா இது வந்து ஏற்புடையது இல்லை, இது கண்டிப்பாக இது வந்து நிராகரிக்கப்பட வேண்டியது. மக்கள் வந்து ஒன்றும் மடையர்கள் கிடையாது. கடந்த காலங்கள் மூலம் நீங்க வந்து ஏமாத்தலாம் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாரும் பாக்குறாங்க, எல்லாருக்கும் விஷயம் தெரிஞ்சு போகுது. அதுவும் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வரவுக்கு பிறகு உடனேக்கு உடனே உண்மை வெளியே தெரிஞ்சு போயிருது. இந்த விஷயத்தை கூட அவர் தான் போட்டு உடச்சி வெளியே தகவலை வெளியே பர சொன்ன பிறகு வெளியே தெரியுது. ஓஹோ, ஆறாயிரம் ரூபாயில நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் மோடி கொடுக்குறாரா, இவங்க ஸ்டிக்கர் மட்டும் தான் ஓட்டிட்டு அலையிறாங்களா அப்போ அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து தெரிய ஆரம்பிக்குது. இதுல எங்க ஊர் பக்கத்துல எங்க ஊர் தகவலையும் ஒண்ணு சேர்த்து சொன்னா நல்லா இருக்கும். சுசீந்திரம் மிகப்பெரிய ஒரு தொன்மையான பழமையான ஒரு ஆலயம் இருக்கு சுசீந்திரத்துல, உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். அங்க வந்து ஒரு கலையரங்கம் கட்டணும்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. அதுக்கு வந்து அந்த கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியினுடைய எம்பி நிதியில இருந்து அதை வந்து கட்டுறதுக்கு கேட்டு அதை வந்து அவர் கட்டி கொடுக்கறதா ஒத்துக்கிட்டு அறுபது லட்சம் ரூபாய் அதுக்கு ஒதுக்கி இருக்காரு. எம்பியா இருக்கக்கூடிய ஆஹ் விஜய் வசந்தகுமார், வசந்தகுமாருடைய பையன் இப்ப அவர் தான் அங்க எம்பியா இருக்காரு, அவர் கொடுத்திருக்காரு. அதே மாதிரி பஞ்சாயத்து நிதி, அந்த அது ஒரு நகர் பஞ்சாயத்து, சுசீந்திரம் பேரூராட்சி வந்து பேரூராட்சி, அந்த பேரூராட்சியில இருந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் அதுக்கு ஒதுக்கீடு பண்ணி மொத்தத்துல எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டுல அந்த வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. இப்ப இதுல என்ன விஷயம்னா, இதுக்கு வந்து போ போஸ்டர், பேனர், அது இது லொட்டு லொடுக்கு பிளக்ஸ் அது இதெல்லாம் வச்சு பெரிய அளவுல எல்லாம் பண்ணிருக்காங்க. யாருக்கெல்லாம் தெரியுமா? மு க ஸ்டாலினுக்கு. அவருக்கு இதுல என்ன பங்களிப்பு சொல்லுங்க?
ஏதாவது ஒரு பங்களிப்பு இருக்க வேண்டாமா? பதினஞ்சு லட்சம் ரூபா அந்த பஞ்சாயத்துல இருந்து பண்றாங்கன்னா அந்த பஞ்சாயத்துல இருந்து அந்த பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பகுதியில வரி வசூல் பண்ணது, சரிங்களா? இவரு இதுல இருந்து கொடுக்கல, இவருடைய மாநில அரசு நிதியில இருந்து இதுல கொடுக்கல. கொடுக்காம இருக்கும்போது எப்படி இதை வந்து ஏற்புடையதுன்னு நம்ம சொல்ல முடியும்? ஆனா வந்து இதுக்கு வந்து மு க ஸ்டாலினுக்கு போட்டோ, அப்புறம் வந்து கருணாநிதி போட்டோ, அவர் இதுக்கு என்ன சம்பந்தம்னு எனக்கு தெரியல. அப்புறம் வந்து இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சோனியா காந்தி, அப்புறம் வந்து ராகுல் காந்தி, ஆஹ் இவங்க போட்டோ எல்லாம் வச்சு இது என்ன கணக்குன்னு எனக்கு தெரியல. அறுபது லட்சம் ரூபாய் எம்பி நிதின்னா அது யாரு கொடுக்குறது? மத்திய அரசு கொடுக்குது. ஒவ்வொரு எம்பிக்கும் ரெண்டு கோடி ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ரெண்டு கோடி ரூபாய்ங்கிற மத்திய அரசு பணம். அது மத்திய அரசு உங்களுக்கு கொடுக்குறாரு, பிரதமர் மோடி தான் உங்களுக்கு கொடுக்குறாரு. இப்ப நீங்க கரெக்டா வைக்கிறதா இருந்தா பிரதமருடைய படத்தை போடணும், கரெக்டா? பிரதமர் படத்தையும் போட்டுட்டு அப்புறம் நீங்க கொடுத்த எம்பியினுடைய படத்தை போட்டு அது முறையா இருக்கும். இதுக்கு ராகுல் காந்திக்கு என்ன சம்பந்தம்னு எனக்கு தெரியல. ஆனா சுசீந்திரத்துல சுத்தி சுத்தி இதை தான் ஒட்டி வச்சிருக்காங்க. போஸ்டரா இருந்தாலும் சரிதான், எதுவா இருந்தாலும் சரிதான், இதுதான் பண்ணி வச்சிருக்காங்க. அதே மாதிரி கட் அவுட் வைக்கிறதுல இருந்து எல்லாமே வச்சிருக்காங்க. நம்ம மு க ஸ்டாலினுக்கு இதுக்கு என்ன இது, இல்ல கருணாநிதிக்கு இதுக்கு என்ன சம்பந்தம், இதெல்லாம் தெரியல. கேலி கூத்தான விஷயமா இருக்கு. பழைய காலம் இல்லை, இது கொஞ்சம் நவீன காலம். ஆஹ் இன்னும் சமூக ஊடகங்கள், சமூக வலைத்தள பக்கங்களுடைய காலம் இது. நீங்க எதை பண்ணாலும் அடுத்த நிமிஷமே வெளியே உண்மை என்னன்னு தெரிஞ்சு போயிடும். மக்களை ரொம்ப காலம் ஏமாற்ற முடியாது. குமரி மாவட்டம் கொஞ்சம் கல்வி அறிவு அதிகமான மாவட்டம். அந்த மாவட்டத்திலேயே நீங்க இவ்வளவு தூரம் பித்தலாட்டம் பண்றீங்கன்னா மற்ற மாவட்டங்கள்ல சொல்ல வேண்டாம். ஆனா எந்த மாவட்டமா இருந்தாலும் இன்னைக்கு மக்கள் வந்து விழிப்புணர்வோட இருக்காங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.